வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தின் முக்கியமான நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற உலக நாயகன் என்று அறியப்படக்கூடிய மற்றும் தற்பொழுது ராஜ்யசபா எம்பியாகவும் இருக்கக்கூடிய கமலஹாசன் அவர்களுடைய மகளான ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். கமலஹாசன் அவருடைய மூத்த மகள் தான் ஸ்ருதிஹாசன். இவர் ஒரு பாடகராக, இசையமைப்பாளராக மற்றும் திரைப்பட நடிகை என்று பல்வேறு துறைகள் சார்ந்து தன்னை வெளிப்படுத்தி காட்டக்கூடியவராக இருக்கின்றார். நடிகர் கமலஹாசன் மற்றும் நடிகையாக இருந்த சரிகா அவர்களுடைய மகளாகத்தான் மூத்த மகள் இவர். இவருக்கு பிறகு இவருக்கு ஒரு சகோதரியும் இருக்கின்றார்கள். இவர் முதலில் ஒரு பாடகராகத்தான் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். குறிப்பாக பார்த்தோமென்றால் தேவர் மகன் என்ற படத்தில் போற்றி பாடடி பெண்ணே என்ற பாடலை இவர்தான் பாடியிருப்பார். பிறகு ஹேராம் படத்தில் பாடியிருப்பார். உன்னை போல் ஒருவன் என்ற படத்தில் அந்த படத்தில் ஒரு இசையமைப்பாளராகவும் இவர் சிறந்து விளங்கியிருப்பார். மற்றும் இவர் வாரணமாயிரம் போன்ற படங்களிலும் பாடியிருக்கின்றார். இவர் ஹிந்தியில் லக் என்ற படத்திலும் சிறிது கதாபாத்திரங்களை நடித்திருப்பார். ஹேராம் படத்தில் பாடியிருப்பார். தமிழில் இவர் அறிமுகமான படம் என்றால் அது ஏழாம் அறிவு என்ற படத்தில்தான் சூர்யா அவர்களுக்கு ஜோடியாக முதன்முறையாக தமிழ் திரையுலகில் அறிமுகமாகியிருப்பார். பிறகு மூன்று என்ற படத்தில் நடித்திருப்பார். தெலுங்கில் கூட இவர் நடித்துக் கொண்டிருக்கின்றார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற பல்வேறு மொழிகள் சார்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். கப்பர் சிங் என்ற படத்தில் நடித்திருப்பார். பூஜை என்ற தமிழ் படம், புலி மற்றும் சலார் என்ற படமாக இருக்கட்டும், வேதாளம், சிங்கம் மூன்றாம் பாதம், கட்டமராயுடு, கூலி என்ற படத்தில் சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அந்த படத்திலும் இவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இவ்வாறு பல்வேறு அம்சங்கள் பொருந்திய ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஜாதகத்தில் என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை சற்று தெளிவாக பார்க்கலாம். மற்றும் ஒருவர் கலைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும் மற்றும் தந்தை தாய் சார்ந்த அமைப்புகள் இருக்க வேண்டும். மற்றும் இவருக்கு இவர் தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் கூட பல்வேறு மாநிலங்கள் சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றார். இசை சார்ந்த நாட்டமும் விருப்பமும் இவருக்கு இயல்பாகவே இருக்கின்றது. இதுபோன்று வெளிநாடு தொடர்புகள், இசை தொடர்புகள், நடிப்பு மற்றும் தந்தை குடும்பம் சார்ந்த பின்னணி இதையெல்லாம் எவ்வாறு இவருக்கு இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். இவருடைய நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபதிகள் என்ன சொல்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக ஒருவர் இசைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றாலே அவருக்கு பொதுவாக மூன்றாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் ராகு கேது சார்ந்த தொடர்புகள் நன்றாக இருக்க வேண்டும், குரு சற்று நன்றாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் ஒருவர் இசைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றால், கலைத்துறையில் சினிமா துறை என்றாலே அவர்களுக்கு ஒன்பதாம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். அதேபோல சுக்கிரன் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். ராகு கேது தொடர்புகள் அவசியம். மற்றும் தந்தை தாய் நான்கு ஒன்பதாம் இடம் மற்றும் இவருக்கு ஒரு சகோதரி இருக்கின்றார் மூன்றாம் இடம். வெளிநாடு தொடர்புகள் பார்க்கலாம்.
இவருக்கு நவாம்சத்தில் லக்னத்திலேயே சனி இருக்கின்றார். சனி இவருக்கு மூன்றாம் இடம் இருப்பதுதான் முக்கியமான காரணம். இவர் முதலில் ஒரு இசை சார்ந்த நாட்டமும் விருப்பமும் கொண்டவராக இருக்கின்றார். மற்றும் நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட காலத்தன்மைகள், இவர் கல்வி சார்ந்த தன்மைகள், தொடக்கம் சார்ந்த தொடக்க காலகட்டம் சார்ந்த தன்மைகளை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் இவருக்கு இரண்டாம் அதிபதியான குரு பன்னெண்டில் மறைகின்றார். அதன் அடிப்படையில் இவர் சைக்காலஜி சார்ந்த ஒரு கல்வியையும் படித்திருக்கின்றார். அதிகமாக இவர் வெளிநாடு சார்ந்து வாழக்கூடியவராகவே இருக்கின்றார். இவருடைய லக்னாதிபதியான செவ்வாய் நீச்சமாகி ஒன்பதாம் இடத்தில் நீச்ச யோகம் கொடுக்கின்றார். இதுதான் முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் தந்தை இதுபோன்று புகழ் பெறுவதற்கு இவருடைய ஜாதக அமைப்பில் எந்த அளவுக்கு அம்சங்கள் பொருந்தி இருக்கின்றன என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. மூன்றாம் இடத்தில் கேது இருப்பது பொதுவாக மூன்று ஒன்பது சார்ந்த இடங்கள் சகோதரி மற்றும் தந்தை சார்ந்த அந்த இயக்கம், கவலை, பிரிவு அது சார்ந்த ஒரு த தன்மைகளை சுட்டிக்காட்டக்கூடியது இந்த கேது மற்றும் ராகு சார்ந்த அமைப்புகள். மூன்றாம் அதிபதி லக்னத்தில் வருவது சகோதரி சார்ந்த பலன்கள் சற்று தாமதமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மற்றும் இவருக்கு ஆறாம் இடத்தில் புதனும் மாந்தியும் சேர்ந்திருக்கின்றார்கள். ஏழாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும் இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இவருக்கு பார்த்தோம் என்றால் இவருக்கு குடும்ப அமைப்பு இரண்டாம் அதிபதி பன்னெண்டில் மறைவது, வெளிநாடு சார்ந்த அமைப்புகள்லாம், எட்டாம் அதிபதி ஆறில் இருப்பது, இவர் அதிகமாக லண்டன் போன்ற இடங்களிலெல்லாம் வசித்திருக்கின்றார். இவருக்கு திருமணம் என்றால் ஒரு வகையான ஒரு காதல், ஒரு வகையான ஐந்தாம் அதிபதியான இவருக்கு குரு கூட மறைவதன் அடிப்படையில் சற்று வெளிநாடு தொடர்புகள் தான் இவருக்கு அதிகமாக இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஒரு வகையான வாழ்க்கை இருந்தாலும் கூட அது ஒரு முறையில்லாத ஒரு திருமண அமைப்பு. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும் அவர் பன்னெண்டாம் அதிபதியாகவே இருக்கின்றார். மற்றும் சுக்கிரனும் சூரியனும் ஏழாம் இடம் சார்ந்து வருவது அவ்வளவு சிறப்பான யோகம் என்று திருமணம் சார்ந்து குறிப்பிட முடியாது. மற்றும் அவருடைய ஒன்பதாம் அதிபதியான பத்தாம் அதிபதியான சூரியன் ஏழாம் இடம் வருவது சிறப்பாக இருந்தாலும் சூரியன் சுக்கிரன் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். மற்றும் கணவர் சார்ந்து இயங்குவதில் சில பிணக்குகளையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் இவருக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய நீச்ச யோகம், அது சந்திரன் ஆட்சியாக ராகு மற்றும் செவ்வாயும் இருப்பதுதான். இதுபோன்று தந்தை பார்த்தோம் என்றால் இதுபோன்று ஒன்பதாம் இடம் சார்ந்து நாம் சிலர் ஜாதகத்தையும் முன்பே விளக்கியிருக்கின்றோம். இதுபோன்று ராகு சந்திரன் என்றால் இவர் பார்த்தோம் என்றால் இவர் தாய் இவருடைய தந்தைக்கு இரண்டாவது மனைவியாகத்தான் இருந்திருப்பார். முதலில் பார்த்தோம் என்றால் கமல்ஹாசன் அவர்களுக்கு வேறு ஒரு திருமணம் அரங்கேறி இவர் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டவர் தான் இவர். அதன் அடிப்படையில் ஒன்பதாம் இடம் ராகு சந்திரன் இது போன்ற தொடர்புகள் நீச்ச அமைப்புகள்லாம் இருப்பது அதை சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் இவருடைய நான்காம் அதிபதி அது ஒன்பதாம் இடத்து நான்கா நான்காம் அதிபதி லக்னத்திலே வருவது கூட இவர் தாய் சார்ந்து இயங்கக்கூடியவராகவும், இவர் தொடக்கத்தில் இவர் குடும்பம் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் அவ்வளவு இரண்டாம் அதிபதி பன்னெண்டில் மறைவது, இவர் தாய் வேற்று மாநிலம் சார்ந்தவர் தான். இவ்வாறு குடும்ப அமைப்பில் இருக்கக்கூடிய சர்க்கிள்களை தெளிவாக எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. மற்றும் ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடங்கள் தந்தை சார்ந்த அமைப்புகளை சுட்டிக்காட்டினாலும் கூட ஒன்பதாம் இடத்தில் நீச்ச யோகம் சந்திரன் ஆட்சியாக இருப்பது தந்தை சார்ந்த பலன்கள் சந்தை சிறப்பாக ஒரு கலைத்துறை சார்ந்து வளம் வருவதற்கு காரணமாகவும் தந்தை சார்ந்த பலன்கள் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். இவருக்கு பொதுவாக இவர் தந்தை மற்றும் கணவர் சார்ந்து மற்றும் வெளி மாநிலம் சார்ந்து இயங்கக்கூடிய மற்றும் தாய் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் தெளிவாக இந்த நவாம்சம் சுட்டிக்காட்டினாலும் ராசி கட்டம் தான் அவருடைய வாழ்வியல் சார்ந்து முழுமையான தன்மைகளை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் செவ்வாய்க்கிழமையில் மகம் நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் மீனம் லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கின்றது. பொதுவாக ராகு இரண்டாம் இடம் இருப்பது அந்த குடும்ப அமைப்புகளில் இருக்கக்கூடிய சற்று பிணக்குகள், அது சற்று தாமதமாக குடும்ப இவருக்கென்ற ஒரு குடும்பத்தை பேணி பாதுகாப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சுட்டிக்காட்டுகின்றது. மற்றும் மூன்றாம் இடத்தில் மாந்தியும், ஆறாம் இடத்தில் சந்திரனும், எட்டில் கேதுவும் மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்து செவ்வாயும் சனியும், செவ்வாய் ஆட்சியாகவே இருக்கின்றார். பதினொன்றில் சூரியன் சுக்கிரன் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் இவருக்கு செவ்வாய் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. மற்றும் பதினொன்றாம் இடத்தில் பார்த்தோம் என்றால் சூரியன் சுக்கிரன் இரண்டுமே புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. மற்றும் குரு அவருக்கு பன்னெண்டாம் இடம் சார்ந்து இயங்குகின்றார். குரு கிட்டத்தட்ட டிகிரி அடிப்படையில் ஒரு நீச்சமாக வரக்கூடிய அமைப்பு தான் தென்படுகின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர் முதலில் பிறந்தது கேது திசை ஒரு வருடம் நான்கு மாதம் இருப்பில் பிறந்திருக்கின்றார். இவ்வாறு அவருடைய நவாம்சத்தைப் போலவே ராசி கட்டத்திலும் நிறைய தன்மைகள் சாதகமாக பொருந்தியிருந்தாலும் கூட அவருக்கு நவாம்சத்திலும் சில பிரச்சனைகள் என்னவென்றால் அவர் சற்று ஆரோக்கிய குறைபாடுகள் தென்படுகின்றன. மற்றும் இவருக்கு பார்த்தோமென்றால் சில விபத்து சார்ந்த கவனமும் தேவை இருக்கின்றது. அதை மறுப்பதற்கு இல்லை. நிச்சயமாக சில கவனம் தேவை இருக்கின்றது. சில ஆரோக்கியம் மற்றும் விபத்து சார்ந்த கவனம் உறுதியாக தேவை இருக்கின்றது. ஏனென்றால் இவருடைய லக்னாதிபதி ஆறாம் அதிபதி நீச்சம் மற்றும் எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் மறைவது அவ்வளவு சிறப்பு என்று குறிப்பிட முடியாது. மற்றும் அவருக்கு கை கால் முட்டு இது போன்ற முதுகு சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான தன்மைகளை நவாம்சம் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. சிறு சிறு அது பொதுவாக வாழ்வியல் சார்ந்து இயங்குபவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை, அதாவது நாற்பது ஐம்பது வயது கடந்து விட்டார்கள் என்றால் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அவர்களுக்கு வரும். ஆனாலும் சிறு சிறு விபத்து சார்ந்த கவனமும் தேவை இருக்கின்றது என்பதை நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவருக்கு கிரக அமைப்புகள் நன்றாக இருந்தாலும் கூட அவர் நல்ல உயர் வாழ்க்கையை லட்சியம் கொண்டவராக, நல்ல அறிவுத்திறன், சிந்திக்கும் திறன், நினைவாற்றல் பொருந்தியவராக, திட்டமிடும் குணம், வடிவமைக்கக்கூடிய குணம் கொண்டவராக மற்றும் சில கோபம், அவசரம், உக்கிரம் குணமெல்லாம் இவருக்கு இருக்கத்தான் செய்கின்றது. மற்றபடி இவருக்கு பார்த்தோம் என்றால் லக்னாதிபதியே பன்னெண்டாம் இடத்தில் மறைகின்றார். இந்த மறைவு ஸ்தானம் இவருக்கு மிக மிக வலுவாக இருக்கின்றது. இவருக்கு ராசி கட்டத்திலும் நவாம்சத்திலும் ரெண்டிலுமே அவ்வாறே இருக்கின்றது. மறைவு ஸ்தானங்கள் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருந்தாலும் கூட ஆறு பன்னெண்டு சார்ந்த மறைவு மற்றும் ராசி கட்டத்திலும் அவ்வாறே மறைவு அமைப்புகள், எட்டாம் இடத்தில் கேது, பன்னெண்டாம் இடத்தில் குரு வருவது, ஒன்பது பதினொன்று இடங்கள் நன்றாக இருந்தாலும் மறைவு இடத்தில் ஒரு முக்கியமான ஒரு தன்மைகள் பொருந்திய கிரகங்கள் இருப்பது அவ்வளவு சிறப்பு என்று குறிப்பிட முடியாது. மற்றும் பார்த்தோம் என்றால் அதன் அடிப்படையில் இவர் சைக்காலஜி போன்ற கல்விகளையும் படித்திருக்கின்றார். இருப்பினும் கூட இவருக்கு பார்த்தோமென்றால் இவர் ச சில படங்களிலெல்லாம் மிகவும் இன்னோசன்ட் போன்ற கேரக்டரில் நடித்திருப்பார். அதற்கெல்லாம் இந்த லக்னாதிபதி மறைவது கூட பன்னெண்டில் மறைவதும் காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றபடி பார்த்தோமென்றால் இவர் வெளிநாடு, பொதுவாக வெளிமாநிலம் மும்பை சார்ந்தே அதிக காலகட்டம் இயங்கியிருந்தார். இவர் தாய் சார்ந்து இயங்கியிருந்திருப்பார். மற்றும் இவருடைய வெளிநாடு சார்ந்து அதிகமாக இயங்குவதற்கும் இந்த லக்னாதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட இவர் எதனால் திரைத்துறையில் சாதித்தார் என்று பார்க்க வேண்டும். திரைத்துறையில் சாதிக்க வேண்டும் என்றால் சுக்கிரன், செவ்வாய், ராகு, கேது தொடர்புகள் இதெல்லாம் அவசியம் பார்க்க வேண்டும். நவாம்சத்தில் சுக்கிரன் அவருக்கு ஆட்சியாக இருந்தார். ராசி கட்டத்தில் செவ்வாய் ஆட்சியாக, அதுவும் ஒன்பதாம் இடத்திலே இருப்பது மிக மிக யோகமாக அமைந்திருக்கின்றது. இவர் திரைத்துறையில் சாதிக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவு கிரகம் சிறப்பாக இருந்தாலும் கூட முழுமையான அம்சங்கள் பொருந்திருக்கின்றதா என்றால் இல்லை. ஆனால் பதினொன்று பன்னெண்டு சார்ந்து மறைவு இருப்பது இவர் இன்னும் தெலுங்கு படங்களிலெல்லாம் நடித்திருக்கின்றார். இன்னும் வெளிமாநிலம் சார்ந்த படங்களிலெல்லாம் சிறப்பாக நடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அது சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. இருப்பினும் பார்த்தோம் என்றால் இவருக்கு எதில் பிரச்சனை இருக்கின்றது என்றால் இவருக்கு குடும்பம் சார்ந்து சற்று திருமணம் சார்ந்த அமைப்புகளில் சற்று பிரச்சனை அமைப்புகள் தென்படத்தான் செய்கின்றன. மற்றபடி இவர் இசை சார்ந்த நாட்டம் விருப்பம் கொண்டவர். மூன்றாம் அதிபதி பதினொன்றில் வருவது இசை. மற்றும் நான் முன்பே குறிப்பிட்டபடி பொதுவாக மூன்றாம் இடம் நன்றாக இருந்தாலும் மற்றும் கிரக குரு மற்றும் கேது சார்ந்த ராகு கேது சேர்க்கை அமைப்புகள்லாம் இதற்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. மற்றபடி இவருக்கு இளைய சகோதரி அமைப்பு மூன்றாம் இடம், அது பதினொன்றில் வருவது நவாம்சத்தில் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்றாலும் ராசி கட்டத்தில் சற்று தாமதமான தன்மை பொருந்தியதாக சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. நான்காம் அதிபதி பதினொன்றில் வருவது தாய் சற்று வெளிமாநிலம் சார்ந்து இயங்குவதையெல்லாம் சுட்டி காட்டுகின்றது. மற்றும் தந்தை அமைப்பு இவருக்கு ஐந்து ஆறில் மறைவது தொடக்கத்தில் தந்தை சார்ந்த ஒரு பாசம், பிரியம், பிணைப்பு எல்லாம் சரியாக கிடைக்கப்பெறாமல் இருந்திருந்தாலும் கூட ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயும் சனியும் வருவது த தந்தை ஒரு நடிப்பு சார்ந்த துறையில் சிறப்பாக வலம் வருவதற்கு மற்றும் தந்தை சார்ந்த பலன்கள் உறுதியாக கிடைப்பதற்கு அது நவாம்சமே உறுதி செய்தது. ராசி கட்டமும் மீண்டும் அதை உறுதி செய்யக்கூடியதாக தான் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு எல்லா அம்சங்களும் இருந்தாலும் கூட இவருக்கு பார்த்தோமென்றால் இவருக்கு தசாபுத்திகள் எதை சுட்டி காட்டுகின்றன, எதை எதன் அடிப்படையில் இவர் திரைத்துறையில் பல்வேறு வருடங்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பெரிய அளவுக்கு புகழ் கிடைக்காமல் இருப்பதற்கு காரணமே இவருக்கு இந்த பத்தாம் இடம் தான். நவாம்சத்திலும் பத்தாம் இடம் அதிபதியான சூரியன் ஏழில் வந்தார் மற்றும் ராசி கட்டத்திலும் பத்தாம் அதிபதி பன்னெண்டில் மறைகின்றார். கிட்டத்தட்ட அவர் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பை தான் பெறுகின்றார். அதன் அடிப்படையிலே இவர் ப இவர் தமிழ்நாடு சார்ந்த பல்வேறு படங்களில் நடித்திருந்தாலும் சரியான ஒரு ரெகக்னைசேஷன்ஸ் அவருக்கு கிடைத்ததா என்று பார்த்தோம் என்றால் நிச்சயமாக கிடைக்கவில்லை என்று தான் சொல்ல முடியும். மற்றும் இவர் குழந்தை பருவத்திலிருந்து இது போன்ற நாட்டம் விருப்பம் கொண்டதற்கெல்லாம் இவருடைய இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் இதெல்லாம் கிரக அமைப்புகள். நவாம்சத்திலும் இரண்டாம் அதிபதி பன்னெண்டில் மறைவார். ராசி கட்டத்திலும் இரண்டாம் இடத்தில் ராகு வருவதாக இருக்கட்டும், இரண்டாம் அதிபதி ஆட்சியாக இருப்பதும் இதுபோன்று இளமை பருவத்திலே கலைத்துறை சார்ந்த நாட்டம் விருப்பம், இசை சார்ந்த ஆர்வம் எல்லாம் கொண்டவராக சிறந்து விளங்குவதற்கு இது முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் இவர் ஒரு இசை சார்ந்து மற்றும் ஒரு நடிப்பு சார்ந்து இந்த அம்சங்கள் எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் கூட இவருடைய தசாபுத்திகள் சார்ந்த பலன்கள் எதை சுட்டி காட்டுகின்றது என்பதை தெளிவாக பார்க்கலாம். இவர் முதலில் பிறந்தது கேது திசை ஒரு வருட காலம். அடுத்ததாக சுக்கிரன் திசை தான் வந்திருக்கின்றது. சுக்கிரன் இவருக்கு மூன்றாம் அதிபதி. அவர் பதினொன்றாம் இடத்தில் இருந்ததன் அடிப்படையில் தொடக்கத்திலே அவருக்கு இசை சார்ந்த நாட்டம் அதிகமாக இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இவர் சைக்காலஜி படித்திருந்தாலும் இசை சார்ந்த கல்வியும் இவர் வெளிநாடு சார்ந்து படித்திருக்கின்றார். இசை சார்ந்த ஒரு டிகிரியும் முடித்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த சுக்கிரன் அவருக்கு யோகமான தன்மைகளை முதலில் ஒரு ஒரு இசை ஆர்வம் கொண்டவராக பாடகராகத்தான் அறிமுகமானார். பின்பு அவருக்கு சூரியன் திசை ஆரம்பித்திருக்கின்றது. சூரியனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்றார். அவர் முதலில் பார்த்தோம் என்றால் படம் சார்ந்து அறிமுகமானது சுக்கிரன் திசையில் தான் அறிமுகமாகியிருக்கின்றார் இந்த ஹேராம் படத்தில் இது போன்ற இசை சார்ந்து. ஆனால் அவர் ஏழாம் அறிவு என்ற படத்தில் தான் முதல் முறையாக திரைத்துறையில் ந நடிகையாக வலம் வந்தார். அது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம். அவருக்கு ராசி கட்டத்திலும் சூரியன் நன்றாகவே இருக்கின்றார். நவாம்சத்திலும் பார்த்தோம் என்றால் அவருடைய பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வருவது சுக்கிரனுடன் சேர்ந்து வருவது ஓரளவு சிறப்பு தான். அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருடம் அந்த சூரியன் சார்ந்த ஒரு காலகட்டத்தில் அவர் திரைத்துறைக்கு அறிமுகமாகி இருக்கின்றார்.
அதற்கடுத்து சந்திரன். சந்திரன் திசை அவருக்கு ஐந்தாம் அதிபதி ஓரளவு ஆறாம் இடத்தில் இருக்கின்றார். ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் எல்லாமே திரைத்துறை சார்ந்து ஓரளவு பலன் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆனாலும் நிறைய ஏற்ற இறக்கங்களை எல்லாம் கடந்து தான் வந்திருக்கின்றார். ஒரு நிலையான ஒரு முன்னேற்றம் என்பது அவருக்கு இன்னும் திரைத்துறையில் கிடைக்கவில்லை என்றே சொல்ல முடியும். ஆனால் தற்பொழுது அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு மீண்டும் அவர் ஒரு கேப் இடைவெளி கிடைத்து இருந்து கொண்டே இருந்தது. இப்பொழுது செவ்வாய் திசை ஆரம்பமாயிருக்கின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு. அதன் அடிப்படையில் மீண்டும் நடிக்க வந்திருக்கின்றார். பல்வேறு படங்களில் கமிட் ஆகி கொண்டிருக்கின்றார். அவருக்கு செவ்வாய் இரண்டு அதிபதி, இரண்டாம் அதிபதி அவரே ஒன்பதாம் இடத்தில் ஆட்சியாக இருப்பதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி முப்பது வரை செவ்வாய் திசை இருக்கின்றது. மற்றும் இப்பொழுது அவருக்கு நடக்கக்கூடியது செவ்வாய் சார்ந்த குரு புத்தி. செவ்வாய் குரு லக்னாதிபதி, அவர் பத்தாம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையிலே செவ்வாய் திசை ஒன்பதாம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். இவருடைய தந்தைக்கு லக்னாதிபதி பன்னெண்டில் மறைகின்றார். பன்னெண்டாம் இடம் என்பது இது போன்று மத்திய அரசு சார்ந்த தொடர்புகளை எல்லாம் குறிக்கும். பத்தாம் இடம் என்பது அரசு சார்ந்த தொடர்புகளை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவருடைய தன்மை எவ்வாறு இவருடைய தந்தைக்கும் பொருந்தி போகின்றது என்பதற்கு உதாரணமாக இவருடைய லக்னாதிபதியான குரு பன்னெண்டு பத்து தொடர்புகள் மற்றும் செவ்வாய் திசை, செவ்வாய் திசை குரு புத்தியில் இவருக்கு தந்தைக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி ஆகக்கூடிய ஒரு யோகம் கிடைத்திருக்கின்றது இந்த செவ்வாய் திசையிலே. இன்னும் இவருக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரை செவ்வாய் திசை இருப்பதனால் இவர் நிச்சயமாக திரைத்துறையில் நன்றாக வளம் வர முடியும். ஒரு யோகமான அமைப்பு இருந்தாலும் சற்று ஆரோக்கியம் விபத்து சார்ந்து கவனம் தேவை இருக்கின்றது. மற்றபடி திருமணம் என்று பார்த்தோம் என்றால் இவர் வெளிநாடு சார்ந்து இயங்கக்கூடிய தன்மைகள் அவ்வாறு அமைப்புகள் இருந்தாலும் கூட அடுத்த ராகு திசையில் இவருக்கு ஒரு குடும்பம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். மற்றபடி நல்ல யோகம் பொருந்திய சிறப்பான ஜாதக அமைப்பையே பெற்றிருக்கின்றார். இவருடைய தந்தை மற்றும் குடும்ப அமைப்புகள் மற்றும் இவர் எவ் எந்த அளவுக்கு இசைத்துறை சார்ந்த நாட்டம், திரைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் என்பதெல்லாம் இந்த பதிவின் மூலமாக நம்மளுக்கு தெளிவாகவே தெரிகின்றது. இதுதான் ஸ்ருதிஹாசன் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.